வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கேரட் பீன்ஸ் சோயா சேர்த்து பிரியாணி, மீல் மேக்கர் சேர்த்து பிரியாணிங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பட்டை, சோம்பு, பிரியாணி இலை, பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த பிரியாணி. சரியான டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்லங்க, அந்த மாதிரி இருந்தது. எப்போவுமே அப்படி தாங்க செய்வேன். பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்திருக்கிறோம். முந்திரி பருப்பு கூட சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி வாசத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து கேரட் பீன்ஸு சேர்த்துக்கிறோம். தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த பிரியாணி, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எப்போவுமே எல்லா பிரியாணியுமே எங்கள் வீட்டில் செய்யும்போது நல்லா தாங்க இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வரமிளகா சேர்த்திக்கிறேங்க. மாற்றி மாற்றி செய்வேங்க. காளான் பிரியாணி, இந்த மாதிரி கேரட் பீன்ஸு, உங்களுக்கு பட்டாணி சேர்த்து பிரியாணி செய்வேன், மீல் மேக்கர் சேர்த்து பிரியாணி செய்வேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்வேங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியும் இருக்கும். சோயா வந்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ சேர்த்திக்கிட்டோம். நல்லா வதக்கும். ஒன்று ஒன்றா சேர்த்தும் போது அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். நல்லா ஃப்ளேவர் அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஃப்ளேவர் வீடே மணக்குங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை நான் எப்போவுமே சேர்த்துவேன். மல்லியெல்லாம் சேர்த்திக்கலாங்க. வதக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொருள் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிட்டு அப்படியே வதக்கிட்டே வருவேங்க. அதே மாதிரி பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸ் தான் சேர்த்துவேன். இப்போ வந்து பிரியாணி மசாலா சேர்த்துறேங்க. இது கூட கரம் மசாலா இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கரம் மசாலா தீர்ந்து போச்சு, அதை அரைக்கணும். அரைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா நான் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் கூட சம்டைம்ஸ் சேர்த்துவேன். இல்லாட்டி கறி மசாலா நானே அரைச்சி வச்சுருக்கேன்லங்க, அந்த பொடி சேர்த்துவேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சத்தூள் சும்மா ஒரு பிஞ்சு சேர்த்துவேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கறி மசாலா சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சேர்த்திக்குவேன். ரொம்ப கம்மியான அளவு, ஏன்னா பச்சை மிளகா சேர்த்திருக்கோம், வர மிளகா சேர்த்திருக்கிறோம், அப்புறம் பிரியாணி மசாலா சேர்த்திருக்கிறோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்துவேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு இது சைட் டிஷ் கூட வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ வந்து தயிர், நல்லா கெட்டி தயிர் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. இல்லாட்டியும் இருக்கிற தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் சேர்த்திட்டு அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் அரிசி சேர்த்திக்கலாம். சீரக சம்பா அரிசி தாங்க பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ பாஸ்மதி ரைஸ் எப்போயாவதும் கூட செய்வேங்க. பாஸ்மதி ரைஸ்லேயும் பிரியாணி செய்வேன். மெயினாக அதிகமாக நான் பிரியாணி செய்கிறது பார்த்திங்கன்னா சீரக சம்பா ரைஸ் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து எங்களுதெல்லாம் ரொம்ப பழைய அரிசி தான் வாங்குவாங்க பார்த்து. அதனால் ஒரு டம்ளருக்கு ஒரு ரெண்டே முக்கால் ரெண்டரை அந்த அளவுக்கு ஊற்றுவோங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு உப்பு செக் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாங்க. இப்போ தான் புதினா இலை போடுறோங்க, கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்குங்கிறக்காக.
முதலையும் போட்டு வ வதக்கலாம். நான் வந்து இப்போ சேர்த்திக்கிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் பண்ணுவாங்க. பிரியாணிலேயே ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அது ஒவ்வொரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில், நாங்கள் வந்து மூணு விசிலே கூட விடுவோங்க, நல்லாயிருக்கும் எங்களுக்கு. நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு அப்படியே பல பல பலன்னு வேணும்னா ரெண்டு விசில் விட்டுக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி. இந்த கிளறுனா கலர் வந்துடுங்க. நான் வந்து கிளறாமல் எடுத்துருக்கிறேன். பார்க்குற அழகாக இருக்குல்லங்க, மிளகா, தக்காளி, அந்த மீல் மேக்கர் சூப்பராக இருந்துச்சுங்க. Thank you.